அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாளைக்கு பிறகு கிராம உதவியாளர் தேர்வு பற்றின அடுத்த ஒரு புது அப்டேட்டோட பார்க்க போகிறோங்க. ஸோ இது கடந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதி வருவாய்த்துறை மூலமாக அஃபீஷியலாக வெளியிடப்பட்ட ஒரு அரசாணையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அரசாணையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கிராம உதவியாளருக்கான 2299 காலி பணியிடங்கள் விரைவில் நாங்கள் நிரப்ப போகிறோம். அதை பற்றிய அஃபீஷியலான அறிவிப்பு அந்தந்த மாவட்டத்தினுடைய வெப்சைட்ல அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான தேர்வு தகுதிகள், அதற்கு வழங்கக்கூடிய மதிப்பெண் தகுதிகள் எல்லாத்தையும் இந்த காணொலியில நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அது மட்டும் இல்லாம கடந்த 2022 இதே தேர்வு வைத்த பொழுது அதுக்கு என்னென்ன மாதிரியான தேர்வு முறைகள் இருந்தது, அதுக்கும் இதுக்கும் இருக்கிற டிஃபரன்ஷியேட் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். வந்து ஒரு சில ட்ரைனிங் உங்களுக்கு தேவைப்படும். எப்படி அப்படின்னா, ஒரு கோட்டாட்சியர், வட்டாட்சியர் இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்களை வந்து ஒரு நேர்காணல் மாதிரி பண்ணும் பொழுது 30ல இருந்து 30 மதிப்பெண்களுக்கு உங்களை வினாக்கள் கேட்பதும் எழுத வைப்பதுமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நேர்காணலில் போய் நீங்கள் பதில் சொல்லும் பொழுது அவங்க உங்கள்கிட்ட என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் எதிர்பார்க்குறாங்க, அவங்க எதிர்பார்க்குற ரெஸ்பான்ஸ் மாதிரி நீங்கள் பதில் சொல்றீங்களாங்கிறதையும் அவங்க செக் பண்ணுவாங்க. இதெல்லாம் நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்க அப்படின்னா, இதுலேயுமே கடந்த முறை நம்மளுடைய பயிற்சி மையத்தில் பயின்ற கிராம உதவியாளர்களாக இருக்கிறவங்கெல்லாம் இந்த ஃபோட்டோஸில் வந்துட்டு போவாங்க. ஸோ அது மாதிரி உங்களையும் இந்த முறை நீங்கள் இந்த பணியில் அமர்த்திக்க முடியும். அதற்கு நீங்கள் இதுக்கு தகுந்த ஒரு பயிற்சி எடுத்துக்கணும். அந்த பயிற்சி வகுப்பு தேவைப்படுறவங்க கீழே போகிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. சரி வாங்க, இந்த காணொலியில் என்ன சொல்லியிருக்குன்னு பார்ப்போம். ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களுக்கான விண்ணப்ப பதிவுக்காக இந்த ஜியோ வந்து 4ஆம் தேதி பாஸ் ஆச்சுங்க. அதாவது ஜூன் 4ஆம் தேதி பாஸ் ஆச்சு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது எல்லாமே கிராம உதவியாளர் பணியிடங்கள் தான். எல்லா மாவட்டத்துக்குமே 38 மாவட்டத்துக்குமே இந்த காலி பணியிடங்கள் 2299 அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த 2299 ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவங்களும் அப்ளை பண்ணும் பொழுது போன தடவை வந்து பாத்தீங்கன்னா CRAன்னு வருவாய்த்துறை வெப்சைட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இந்த தடவை அதுல கொடுக்கறதா சொல்லலை. இந்த தடவை எதுல கொடுக்கறதா சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துடைய ஆட்சியரக இணையதள முகவரி ஒன்று இருக்கும். ஸோ அதுல போய் நீங்க செக் பண்ணிட்டே இருக்கணும். அப்பதான் அதுல வந்து ஒரு சில மாவட்டத்துல முன்கூட்டியே கொடுத்துடலாம், ஒரு சில மாவட்டத்துல பின்னாடி வரலாம். அதே மாதிரி இதுக்கான விண்ணப்ப பதிவு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தனித்தனி டேட்ல கூட ஆரம்பிக்கலாம். போன தடவை அப்படி ஆரம்பிக்கல. போன தடவை பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரே டேட்லயே அப்ளிகேஷன்லாம் போட்டாங்க. இந்த தடவை அப்படி கொடுக்க போறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுக்கு 100 மதிப்பெண்கள் வழங்க போறாங்க. இந்த 100 மதிப்பெண்களை எப்படி கால்குலேட் பண்றாங்கிறத இங்க பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதற்கான கல்வி தகுதி போன முறைக்கும் இந்த முறைக்கும் ஒரு வித்தியாசம் கொடுத்துருக்காங்க. போன முறை பார்த்தீங்கன்னா 5ஆம் வகுப்பு கல்வி தரத்துக்கு மேல படிச்சிருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு கல்வி தரத்துல படிச்சிருக்கணும்ன்றாங்க. அது மட்டும் இல்லாம 10ஆம் வகுப்புல நீங்க ஒருவேளை தேர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் அதுக்கு நாங்கள் மதிப்பெண் வழங்குறோம். தேர்ச்சி அடையல ஆனா 10th exam எழுதியிருக்கேன் அப்படின்னாலும் என்ன பண்றாங்கன்னா மதிப்பெண் வழங்குறாங்க. எப்படி இருந்தாலும் நீங்க நான் 5th பாஸுங்க பண்ண முடியுமா, இல்லை 8th pass நான் பதிவு பண்ண முடியுமா, இல்லை நான் 9th வரைக்கும் போயிட்டு முடிச்சு வச்சிருக்கேன், இப்போ பண்ண முடியுமா? இல்லை 10th போயிட்டேன், பட் ஆனால் 10th public exam எழுதலை, இப்போ பண்ண முடியுமானா பண்ண முடியாதுங்க. என்ன அவங்க கேட்டிருக்காங்க அப்படின்னா, 10th நீங்கள் போய் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், எழுதியிருந்து அதில் உங்களுக்கு பாஸோ ஃபெயிலோ ரிசல்ட் வந்திருக்கும்ல, ஒரு மார்க் லிஸ்ட் வந்திருக்கும்ல, அது இருந்ததுன்னா மதிப்பெண் கொடுக்குறாங்க. அதுதான் இதில் வந்து முக்கியம், அதான் கல்வி தகுதி. ஸோ அதுக்கு மேற்கொண்டு என்ன வேணா படிச்சிருக்கலாம், மேற்கொண்டு என்ன படிச்சிருந்தாலும் ஓகே தான், ஆனால் மினிமம் அந்த குவாலிஃபிகேஷன். அப்படி நீங்கள் 10th படித்த பொழுது இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், அப்போது தமிழ்நாட்டிலே இருந்தாலுமே சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சு எடுத்திருப்பாங்க, இங்கிலீஷ் எடுத்திருப்பாங்க, சில பேர் கன்னடம் எடுத்திருப்பாங்க, இங்கிலீஷ் எடுத்திருப்பாங்க, தமிழ் எடுத்திருக்க மாட்டாங்க. அப்படி தமிழை ஒரு மொழி பாடமாக நீங்கள் படிச்சிருக்கணும். அப்படி இருக்கிறவங்க தான் இதுக்கு எலிஜிபிலிட்டி கூட, ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த SSLC தேர்ச்சி வந்து 10th level தேர்ச்சி அல்லது தோல்வி தமிழ் மொழி கட்டாயம். இதுக்கு மதிப்பெண் பார்த்தீங்கன்னா 10 கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதுக்கு லைசன்ஸ் வச்சிருக்கணும். ஸோ லைசன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் வைக்க மாட்டாங்க. அந்த லைசன்ஸை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த லைசன்ஸ் வந்து வேலிடிட்டியா இருக்கணும் இல்லையா? அந்த வேலிடிட்டியில இருக்கும்போது கண்டிப்பா 10 மார்க் கொடுத்துருவாங்க. ஒருவேளை எனக்கு வந்து டூ வீலர் ஓட்ட தெரியுங்க, ஆனால் நான் லைசன்ஸ் இன்னும் எடுக்கல அப்படின்றவங்களுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல வர வச்சு சைக்கிள் ஓட்டி காட்டணும், இல்லைன்னா டூ வீலர் ஓட்டி காட்டணும். அப்போ ஆன் the ஸ்பாட்ல உங்களுக்கு 10 மதிப்பெண் கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு வந்து அந்த பெடல் போடுற முறையெல்லாம் இருக்கும். சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்படி பெடல் பண்ணி காலை தூக்கி போட்டு ஏறுற மாதிரி பார்ப்பாங்க. நீங்கள் வந்து பெடலை டக்கு டக்குன்னு அடிச்சு ஏறுறோம்ல, அந்த மாதிரி ஏறுனீங்கன்னா மதிப்பெண் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து அந்த மாதிரியான தேர்வுகள் தான் இங்கே வந்து தேர்வு நடத்தி மதிப்பெண் வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு 10 மதிப்பெண் வழங்குவாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30 மார்க் எங்கிருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, தமிழ் நன்றாக வாசிக்கிற திறன் இருக்கணும். உங்ககிட்ட வந்து ஒரு பேராகிராஃப் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் ஏதோ ஒரு பாட்டை கொடுத்துருவாங்க, அதை வாசிக்க சொல்றாங்க. அதை வந்து நீங்க உச்சரிப்பு சரியா வாசிக்கிறீங்களா அப்படின்னு பாக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி மார்க் வழங்குறாங்க. அதே மாதிரி நேர்காணல் குழு தலைவர் முன்னிலையில தமிழை எழுதுற திறனுக்கான ஒரு தேர்வு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே. இதுல என்னன்னா, ஒரு ஹாலுக்குள்ள உங்கள ஒரு 20-30 பேர் ஒரு எக்ஸாம் ஹால் மாதிரி இருக்கு, அங்க அமர வச்சுட்டு உங்க கையில ஒரு பேப்பர் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு ஆபீஸர் ரீட் பண்ணுவாங்க தமிழ்ல. அந்த ரீடிங்கை காதுல கேட்டு நீங்க எழுதணும். ஸோ அதுக்கு நீங்க வந்து எழுதும் பொழுது எழுத்துப்பிழை வராம பாத்துக்கணும். எழுத்துப்பிழை, சந்திப்பிழை எல்லாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வராம பார்த்துட்டு எழுதுனீங்கன்னா அதுக்கு தான் 30 மதிப்பெண் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலி பணியிடம் உள்ள கிராமத்துல வசிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா 35 மார்க் கொடுக்குறாங்க. இப்போ நீங்க ஏதோ ஒரு பர்டிகுலரா ஒரு கிராமத்தை சேர்ந்தவங்க, அந்த கிராமத்திலேயே வேக்கண்ட் இருக்கு. ஸோ அப்போ அப்ளை பண்ணும் பொழுது அந்த கிராமத்துல இருக்கீங்கல்ல, அதனால அந்த கிராமத்தை வசிக்கிறவங்களா இருந்தா உங்களுக்கு 35 மதிப்பெண் கொடுக்குறாங்க. ஒருவேளை இப்போ நீங்க ஒரு பஞ்சாயத்துக்குள்ள இருக்கீங்க, ஒரு ஒரு வருவாய் பஞ்சாயத்துக்குள்ள இருக்கும்போது, வருவாய் கிராமத்துல இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நீங்க ஒரு கிராமத்துல இருக்கீங்க, நீங்க எக்ஸுங்கிற கிராமத்துல இருக்கீங்க. எக்ஸுங்கிற கிராமத்துல என்ன கிடையாதுன்னா அந்த village assistant vacant கிடையாது, ஒய் கிராமத்துல தான் இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம், அந்த கிராமத்துக்கு போகணும் அப்படின்னா, ஏன்னா உங்க கிராமத்துல இல்லை, ஆனா நீங்க அந்த தாலுகாக்குள்ள தானே வரீங்க. அப்படி வரும்பொழுது என்ன பண்ணுவாங்க, 30 மதிப்பெண் தான் கொடுப்பாங்க. நீங்க வசிக்கக்கூடிய கிராமத்திலேயே உங்களுக்கு வேக்கண்ட் இருந்தா 35 மார்க்கு. நீங்க வசிக்கிற கிராமத்தை விட்டு பக்கத்து கிராமம் இல்ல அந்த தாலுகாக்குள்ள இருக்கிற வேற ஏதோ ஒரு கிராமத்துக்கு போடணும்னா 30 மார்க் தான் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு 15 மார்க் வந்து நேர்காணலுக்காக கொடுக்குறாங்க. அதுக்கு நேர்காணல் நடத்துகிற பேனல்ல 3 அதிகாரிகளா வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர், பிற தனி கோட்டாட்சியர், இவங்க 3 பேர் முன்னிலையில ஒரு நேர்காணல் நடக்க போகுது. அதுல அவங்க அந்த கிராம கணக்கு வழக்குகள் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு 24 வகையான கணக்கு வழக்குகள் இருக்கு. அது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட எல்லாத்தையும் இல்லை, பர்டிகுலரா யார் யாருக்கு ஏதாவது ஒரு கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இப்போ பட்டான்னா என்ன, சிட்டான்னா என்ன, அப்புறம் வந்து கணக்கு ஏடு 12ன்னா என்ன அப்படிங்கிற மாரி அந்த நம்பர் கேட்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல தெரியணும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு என்ன பண்ண போறாங்கன்னா கேள்வி கேட்க போறாங்க. அந்த கேள்விக்கு மொத்தம் அவங்க 15 மதிப்பெண் கொடுக்கலாம். ஆனால் 15 முழுசா தர்றதை பத்தி அவங்க சொல்லலை. எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, குறைந்தபட்சம் ஒரு நேர்காணலுக்கு வர்றவங்கள்ட்ட கேள்வி கேட்கும்போது அவங்களுக்கு குறைந்தபட்சம் இந்த அதிகாரிகள் என்ன பண்ணலாம்னா 6 மார்க் தரலாம். 6 மார்க் கீழே கொடுக்கக்கூடாதுன்னு இன்ஸ்ட்ரக்ஷன் போயிடுச்சு. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நல்லாவே பதில் சொல்றாங்கன்னா 12 மார்க் கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12க்கு மேலே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த 15மே கிடைக்குமாங்கிறது டவுட் தான். அதனால உங்களுக்கு 6 முதல் 12 மதிப்பெண்கள் தான் இந்த நேர்காணல்ல வழங்கப்படும். அப்ப நீங்க எங்க தான் மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும் அப்படின்னா, இந்த தமிழ் வாசிக்கிற எழுதுற திறன் இதுல வந்து மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். லைசன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா மார்க் அதிகமாக ஸ்கோர் பண்ணலாம். 10th pass பண்ணியிருந்தீங்க இல்லை வந்து அதை அட்டன் பண்ணி மார்க் ஷீட் வச்சிருக்கீங்கன்னா 10 மார்க் எடுக்கலாம். அதுக்கப்புறம் காலி பணியிடத்திலேயே உள்ளவங்களா இருந்தீங்கன்னா ஒரு ஃபுல் மார்க்கே கிடைக்கும். அங்கே ஒரு 5 மார்க் உங்களுக்கு போனஸாகவே கிடைச்சிரும். ஸோ அது எல்லாமே இந்த இடத்துல உங்களுடைய மார்க் வருதுன்னா உங்களுக்கு 5 மார்க் அங்கேயே மைனஸ் ஆயிரும். ஸோ அதனால மார்க் தான் இதில் ரொம்ப முக்கியம். அதுக்கு நீங்கள் இந்த இன்டர்வியூலையுமே பார்த்தீங்கன்னா அப்போ 6ல இருந்து 12 மார்க் கொடுக்கலாங்கும் போது ஒரு சில பேர் 8 மதிப்பெண் வழங்குறாங்க, ஒரு சில பேர் 10 மதிப்பெண் பெறுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 8 மதிப்பெண் பெறுவதற்கும் 10 மதிப்பெண் பெறுவதற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு 8 மதிப்பெண் பெறுபவர் பதில் சொன்ன விதம் வித்தியாசமா இருந்திருக்கலாம். 10 மதிப்பெண் வாங்குறவருக்கு பதில் சொல்ற விதம் வித்தியாசமா இருக்கலாம். அந்த பதில் சொல்லும் திறமையை நம்ம வந்து என்ன பண்றோம், பயிற்சி மூலமா வளர்த்து தரோம். அதனால அது வேணும்னா நீங்க அந்த மாதிரி பயிற்சி தான் எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு அடுத்தது எக்ஸ்ட்ரா சில தகுதிகள் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி இந்த 10th லெவல்ல நீங்க பாஸ் பண்ணி வச்சிருக்கீங்க, இல்லை ஃபெயில் ஆகி வச்சிருக்கீங்க, டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சு வச்சிருக்கீங்க, இந்த எக்ஸாம்ஸ் எல்லாம் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எல்லாருமே என்ன பண்ணலாம், இந்த தகுதி எல்லாமே உங்கள்கிட்ட இருக்குன்னா கண்டிப்பா உங்களை கண்டிப்பா நேர்காணலுக்கு அழைப்பாங்க.
அதுதான் முதல் தகுதி. இதுல வந்து எதுலையாவது நீங்க கம்மி ஆயிட்டீங்க அதனால கூப்பிட மாட்டோம்லாம் கிடையாது. எப்படி இருந்தாலும் உங்களை நேர்காணல் கூப்பிட போறாங்க. அடுத்தது சம்பந்தப்பட்ட கிராமத்துல இருந்தவங்களா இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து வேலைக்கு எடுத்துப்பாங்க. எப்போ அப்படின்னா சமமா இருந்தீங்கன்னா, அதாவது மதிப்பெண்ல ஒரு 2 பேர் 3 பேர் சமமா வரீங்க, அப்ப யாருக்கு முன்னுரிமை கொடுத்து வேலைக்கு எடுக்குன்னா சம்பந்தப்பட்ட கிராமத்துல இருக்கீங்களா அப்ப அவங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பார்க்கலாம். ஒருவேளை சம்பந்தப்பட்ட கிராமத்திலேயே ஒரு 2 பேருமே ஒரே மார்க் வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே கம்யூனிட்டியில வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப என்ன பண்றாங்க, உங்க டேட்டா பர்த் அடிப்படையில முன்னுரிமை கொடுக்குறாங்க. இப்போ யாராவது ஒருத்தர் முன்னாடி ஒரு வருஷம் முன்னாடி பிறந்திருப்பீங்க, பின்னாடி பிறந்திருப்பீங்களா, அந்த அடிப்படையில முன்னுரிமை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கடைசியா அந்த படிப்பது எழுதுவது அந்த திறமைக்கு ஏற்ப மதிப்பெண்ணை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த திறமைகள் எல்லாத்தையும் வளர்த்துக்கிட்டாதான் இந்த தேர்வுல ஒரு மதிப்பெண் பெற்று உங்களால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா பணி பெற முடியும். இது தொடர்பாக அடுத்த ஒரு நல்ல ஒரு காணொலியோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.